எல்லா புகழும் இறைவனுக்கே. Hira nursary கார்டனில் இப்போதைய புதிய ஆஃபர் 10 வகையான மூலிகை செடிகள் வெறும் 700 ரூபாவுக்கு. nerpavalam, kasthurimanjal, karumanjal, கனக செண்பகம், வெட்டி வேறு, அதிக வாசனையுடைய ginger lilly, சிவப்பு இஞ்சி, ரெட் பட்டன் ஜிஞ்சர் பிளான்ட், வசம்பு, எல்லோ கரிசலாங்கண்ணி. இந்த 10 வகையான பிளான்ட் வெறும் 700 ரூபாவுக்கு. உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கொரியர் மற்றும் பேக்கிங் சார்ஜ் நாங்கள் எடுக்கல, எல்லாம் சேர்த்து தான் 700 ரூபாவுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு ஒரு பிளான்ட் வேணாலும் அனுப்புவோம், ஆனால் courier charge, packing charge extra உங்களுக்கு வரும். கனக செண்பகம் ஹைப்ரிட் கிடையாது, சாதாரண வெரைட்டி தான். ஆனால் அதிகமாக பூக்கக்கூடிய திறமையுடையது.
கல்யாண சுகந்திகா.
வெள்ளை அடுக்கு சம்மங்கி, வெரிகேட்டட் கற்பூரவல்லி ஆகிய பிளான்ட்டும் எங்கிட்ட இருக்குது. இந்த 10ல் நீங்கள் அதை வேணும்னாலும் மாற்றி எடுத்துக்கிடலாம். பேபி சன்ரோஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த பிளான்ட்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது மாதிரி வண்டி போட்டுருக்கா, போட்டுருக்கா.
நன்றி, வணக்கம்.